அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாதையில் பாதையில் நீங்கள் நிற்கும் பொழுது, பாதை தெருவோரங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை அதற்கான ஒழுங்குகள் என்ன என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் எமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயாக்கும் வல் ஜுலூஸ ஃபித் துருகாத், பாதை ஓரங்களிலே அமருவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஃபகாலு யா ரசூலல்லாஹ் மாலனா மின் மஜாலிசினா புத்துன் நதஹத்தது ஃபீஹா, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு அப்படியான மஜ்லிஸுகளில் உட்காருவது மிக தேவையாக இருக்கிறது, வேறு இடங்கள் இல்லை எங்களுக்கு அப்படின்ற சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇதா அபைத்தும் இல்லல் மஜ்லிஸ ஃபஅது அத்தரீக ஹக்கஹு, அப்படி நீங்கள் உங்களுக்கு வேறு வழியே இல்லை, அந்த மஜ்லிஸுகளில் பாதை ஓரங்களில் அமரத்தான் வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் பாதைக்குரிய உரிமைகளை ஹக்குகளை நீங்கள் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமா ஹக்கு தரீக் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, பாதைக்குரிய ஹக்கு என்றால் என்ன, பாதைக்கும் ஹக்கு இருக்குதா, நிறை உரிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், பாதைக்கும் ஹக்கு இருக்கிறது. என்ன ஹக்குண்டா, கத்துல் பசர், பார்வையை தாத்தி கொள்வது, வகஃபுல் அதா, நோவினை தரக்கூடியவற்றை நீக்குவது, வரத்து சலாம், சலாத்துக்கு பதில் சொல்வது, வல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர், நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது, இவை தான் பாதைக்குரிய ஹக்குகள் உரிமைகள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ பாதையில் நிற்கணும், பாதையில் உட்கார்ந்து பேசணும் ஒரு என்ற ஒரு நிலைமை வந்தால் இவை இந்த உரிமைகளை கடைபிடிக்க முடியுமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ளையிலுமா? பாதையில் என்னது அந்நிய பெண்கள், மஹரமில்லாத பெண்கள் அரைக்குறை ஆடைகளோடு அவர்கள் பாதைகளில் நடமாடுகின்ற ஒரு நிலை வரும். இப்போ ஹராத்தை பார்க்குற ஒரு சூழல் ஏற்படும். அப்போ பார்வையை தாழ்த்தி கொள்ள எளிமைக்கணும். அடுத்தது கஃபுல் அதா, நோவினை தரக்கூடிய பாதையிலே செல்லக்கூடியவர்களுக்கு நோவினை தரக்கூடியவைகள் இருந்தால் அவைகளை அகற்றணும். கற்கள், முட்கள், என்னது ஏதோ என்னது அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியவைகள் இருந்தால் அதை அகற்றணும். பார்த்துட்டு சும்மா கூடாது. ஒரு வாழைப்பழம் தோலிக்குது, என்னது எல்லாரும் போகிறாங்க வராங்கன்னு பார்த்துட்டு சும்மா இல்லாத ஒரு முஸ்லீம், அதை அகற்றணும். ஒரு வீதுரு இருக்குது, ஒரு கிளாஸ் உடஞ்சி இருக்குது, அதை மிரிச்சு கா மக்கள் முட்செடிகள் இருக்கிறது என்றால் அவைகளை அகற்றணும். மக்களுக்கு தீங்கு தரக்கூடியவைகளை அகற்றணும். இது பாதைக்கு செலுத்த வேண்டிய உரிமை. அடுத்தது ரசூலா சொல்கிறாங்க, சலாம் சொன்னால் பதில் சொல்லணும். யாராவது நீங்கள் போகிற வராங்க, சலாம் சொல்லணும், பதில் சொல்லணும். இது பாதை கொடுக்குற உரிமை. அடுத்தது நன்மை ஏவனும் தீமையை தடுக்கணும். பாதையில் நீங்கள் ஈக்கிறீங்க, இருக்கவே வேண்டுமென்றால் பாதையில் ஒரு ஒரு பாவத்தை கண்டால் தடுக்கணும், நன்மையை ஏவணும். இதெல்லாம் செய்யலுமைந்தா நீங்கள் பாதையோரங்களில் இருங்க, இருந்து பேசிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது தேவை ஏற்பட்டால் தான், இல்லாட்டி பாதையோரங்களில் என்னது இருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பலை. அது பாதை பஜார்கள் அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரிய இடமும் இல்லை. ஏதோ தேவைக்கு போனால், அத்தியாவசிய தேவைக்கு போனால், அல்லது வியாபார தலங்களில் இருக்கிற பொழுது கடை தெரு அந்த வீதி ஓரங்களிலே என்னது சம்பந்தம் இல்லாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதை, நேரத்தை வீணாக்குறதை இஸ்லாம் ஒரு நாளும் விரும்பாது. ஏன்னா அது வந்து அரட்டை அடிக்கக்கூடிய இடங்களாக இருக்கும். அரட்டை அடிப்பது என்பது வீணாக நேரத்தை வீணாக்குவது என்பது அது சக்கருன்ற நரகத்துக்கு போகிறவங்களுடைய ஒரு ஒரு பண்பாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சக்கருன்ற நரகத்துக்கு அவங்க ஏன் போனாங்கன்னு பார்க்குற நேரம் வக்குன்னா நஹூதும் அல் ஹாயிதீன், அரட்டை அடிப்பவர்களோடு சேர்ந்து நாங்கள் மறுமையை மறந்து இந்த உலகத்தில் அரட்டை அடித்து கொண்டிருந்தோம் அப்படின்னா இந்த பாதை ஓரங்களில் வீணான வெட்டியாக பேசுகிறது, அரசியல் பேசுகிறது, அவ அவங்களுடைய இவங்களோட என்னது தனிப்பட்ட வாழ்க்கைகளை, அவங்களுடைய இவங்களோட இல்லாத பொல்லாதவைகளை கதைக்கிறது, சம்பந்தம் இல்லாத விடயங்களை பார்க்குறது, பாதையில் போகக்கூடிய காட்சிகள், போ போகக்கூடிய கோலங்களை பார்த்து நையாண்டி பண்ணுறது, அல்லது அதை அதை வச்சு வீணாக நேரத்தை வீணாக கழிப்பது இஸ்லாம் ஒரு நாளும் அங்கீகரிக்காது. எனவே பாதையோரங்களில் அமருவதற்கு இஸ்லாம் சில ஒழுங்குகளை சொல்லித் தருகிறது. இந்த ஒழுங்குகளை பேணினால் அமர்ந்து இருக்கலாம் தேவை குறிப்பிட்ட நேரத்துக்கு, இல்லை என்றால் அமர்வது கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அப்படியான சிறந்த பண்புகளை அல்லாஹ் தாலா எமக்கு மத்தியில் ஏற்படுத்துவானாக.